ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் எத்தனை விசேஷமான அனுகிரகங்கள் இருந்தாலும், சௌலபிய சௌசீல்யாதிகள் நிறைஞ்சு இருந்தாலும், நமக்காக பல லீலைகளெல்லாம் அனுசந்தானம் பண்ணுவதற்காக இருந்தாலும் இதற்கு சமமான உபகாரம் கிடையாது. ஏன்னா பகவத்கீதை இருக்கவே தான் வேதத்தினுடைய அர்த்தமே புரியும். இல்லாட்டா வேதத்தினுடைய அர்த்தமே புரியாமல் இருந்தது. வேத வேதாந்தங்கள், அதுபோல் மற்ற சாஸ்திரங்கள் என்னென்ன, அதான் இதிகாச புராணாதிகள் இதெல்லாம் இருக்குது. சூத்திரம் இருக்குது, வேதாந்த சாஸ்திரம்னு. இது எல்லாத்துக்குமே பகவத்கீதைங்கிறது ஒரு பெரிய ஒரு கலங்கரை விளக்கம் போல. அதனுடைய அர்த்தத்தை வச்சுண்டு எல்லாம் நிர்வாகம் பண்ணுற வழக்கம். அதனால் வேதாந்தங்களை எல்லாம் புரியும்படி பண்ணது பகவத்கீதை. எம்பெருமானுடைய தத்துவத்தை நமக்கு புரியும்படி பண்ணது பகவத்கீதை. அதே மாதிரியாக சரணாகதி மார்க்கத்தை காண்பித்து கொடுத்தது பகவத்கீதை. அதனால் பகவத்கீதை இருக்கிறபடினால்தான் நமக்கு மனுஷர்களுக்கு இன்னி அளவும் ஸ்ரேயஸ் அப்படிங்கிறது விசேஷமாக இருக்குது. அதனால் எப்படி ஸ்ரீ ராமாவதாரத்தில் சேது அணை கட்டினதை சொன்னாரோ அந்த மாதிரி கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையை அருளி செய்ததை இந்த ஸ்லோகத்தில் விசேஷமாக சொல்ல போகிறார் சுவாமி தேசிகன். பிரபூத விபுதத்விஷத்பரண கிண்ண விஸ்வம்பரா பராபனயனச்சலாத் த்வமவதார்ய லக்ஷ்மீதரம் நிராகிருதவதி தயே நிகமசௌததீபஸ்ரீயா விபশ্சிதவிகீதயா ஜகதி கீதயாந்தம் தமஹ. தயே தயையே, நீ எம்பெருமானை கிருஷ்ணாவதாரம் எடுக்க பண்ணினாய். அதற்காக ஒரு சாக்கு கிடைத்தது. பூமாதேவியானவள் நிறைய அசுரர்களுடைய பாரம் என்னால் தாங்க முடியவில்லை என்பதாகச் சொல்லி பெருமானிடம் முறையிட, பூபாரத்தை தீர்க்க வேண்டும் என்பதையே ஒரு வியாஜமாக கொண்டு பகவானை ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி வைத்தாய். தயாதேவியை நீ பண்ணி வைத்தாய். பிறகு அங்கே பகவத்கீதையையும் அருளி செய்ய வைத்தாய். அது ஒரு வியாஜந்தான். அதாவது பூபாரம் தீர்ப்பதற்காக அவதாரம் என்று ஒரு வியாஜத்தினாலே முக்கியமான காரியம் பகவத்கீதையை அருளி செய்தது. அதன் மூலம் இந்த பூலோகத்திலே இருக்கக்கூடிய அஜ்ஞான இருட்டை போக்கடித்தாய். வேதம் என்கிற மாட மாளிகை, அதன் மேல் பகவத்கீதை என்கிற விளக்கை நீ ஏற்றி வைத்தபடியினாலே லோகத்திலே அஜ்ஞான இருட்டு என்பது அகன்று போயிற்று என்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம்.
இதில் கிருஷ்ணாவதாரம் பெருமாள் எதற்காக பண்ணார் அப்படின்னு புராணங்களிலே பார்த்தோமானால் பூபாரம் தீர்ப்பதற்காக அப்படின்னு தான் இருக்கு. ஆழ்வாரும் மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் அப்படின்லாம் சொல்கிறார். அப்புறம் புராணங்களில் ஆரம்பமே தான் கிருஷ்ணாவதார ஆரம்பத்தில் கௌர் பூத்வா அஸ்வமுகி கிண்ணான்னு பூமியானவள் ஒரு பசுமாடு வடிவத்திலே போய் கண்ணிலே ஜலம் வடிந்து கொண்டு பெருமாளிடம் போய் பிரார்த்தித்தார்லாம் இருக்கு. அதனால் பூபாரத்தை தீர்ப்பதற்காக தான் பகவான் அவதாரம் பண்ணார்னு இருக்கு. ஆனால் அது ஒரு சாக்கு அப்படிங்கிறார். இந்த சாக்கை வச்சுன்னு வேற ஒரு காரியத்தை பெருமாள் உத்தேசம் பண்ணி நடத்தி கொடுத்தான். அதுதான் நமக்கு வேத வேதாந்த அர்த்தங்கள் புரிய வைப்பதற்காக பகவத்கீதையை அருளி செய்யணும் தான் பெருமாள் நினைச்சான். ஆனால் இதுக்காக பூமியில் எப்படி போகிறது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது உடனே பூமி வந்து கேட்கவே, சரி அப்படியானா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணான் கருணையினாலே.